பெரிய மாணவர்களுக்கு அன்புடன் காலை வணக்கம். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் சொல்ல நினைக்கிறது இதுதாங்க. ஒரே ஒரு மானிட பிறவி. அந்த மானிட பிறவியில் மனிதர்களாகிய நாம் உறவுகளிடத்திலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, எல்லாரிடத்திலும் சரி, அன்பு மட்டும்தான் எதிர்பார்க்கணும். உதவிகளையோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. அன்பு வந்து எவ்வளோ வலிமை இருக்கிறது. அன்பினுடைய சக்தியை வந்து வார்த்தைகளால் சொல்லி வர்ணிக்க முடியாது. நான் உணர்ந்தேன் என்னுடைய வாழ்க்கையில். அடுத்து இந்த தமிழ் சினிமாவுடைய நிலைமையை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்சது. படம் வந்து யாரும் வந்து பார்க்கறது இல்லை தேட்டரில். சின்ன படமான ஒரு நொடி என்கிற இந்த திரைப்படத்தை ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க சினிமாக்காரங்க ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. அதை கொஞ்சம் நீங்களாம் சேர்ந்து உற்சாகப்படுத்துனீங்களா எங்களை போன்ற போராட்ட கலைஞர்கள், என்னை கூட விடுங்க, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எனக்கு அடுத்து இருக்கிற கீழே இருக்கிற தலைமுறை பசங்க பாவம், சினிமாவே உலகம், சினிமாவே கனவுன்ட்டு வேறு உலகமே போவாங்க, பைத்தியக்கார மாதிரி சுற்றுறானுங்க நிறைய கேரக்டர்ஸ். அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். நான் வாழ்ந்து முடித்தவன். எனக்கு ஒரு இனிமேல் படம் பண்ணணும்னு கட்டாயமோ அப்படி தான் இருக்கணும்னோ இல்லை, விதி இருந்தால் நடக்க போகிறேங்கிற புரிதலையும் ஞானத்தையும் தொட்டவன் நான். அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காவது இந்த ஒரு நொடி போன்ற சின்ன படங்கள் இமாலய வெற்றி பெறணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த ஒரு நொடி படத்தை ஓட வைங்க, ஜெயிக்க வைங்க. நன்றி.